மௌலானா மௌலவி அப்துல் ரஹ்மான் மலாஹிரி அவங்க இன்ஷா அல்லாஹ் துவா செய்வாங்க.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين. لك الحمد ولك الشكر كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا الله. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا وعصمنا فيما بقي من أعمارنا. توفنا وأهلنا وأساتذتنا مسلمين وألحقنا وإياهم بالصالحين. اللهم ألف بين كل من هذه الأزواج مع زوجاتهم كما ألفت بين سيدنا آدم وسيدة حواء على نبينا وعليهم الصلاة والسلام. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا إبراهيم وسيدة سارة وسيدة هاجر على نبينا وعليهم الصلاة والسلام. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا موسى وسيدة صفورة على نبينا وعليهم الصلاة والسلام. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا سليمان وسيدة بلقيس على نبينا وعليهم الصلاة والسلام. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا أيوب وسيدة رحيمة على نبينا وعليهم الصلاة والسلام. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا يوسف وسيدة زليخة على نبينا وعليهم الصلاة والسلام. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا وحبيبنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد صلى الله عليه وسلم وسيدة خديجة الكبرى وسيدة عائشة الطهرى وسائر أزواجه الطاهرات أمهات المؤمنين. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا علي وسيدة فاطمة الزهراء رضي الله تعالى عنهما اللهم ألف بينهم كما ألفت بين عبادك الصالحين مع أزواجهم يا أرحم الراحمين. اللهم ألف بين قلوبهم وأصلح ذات بينهم ونجنا ونجهم من الظلمات إلى النور وجنبنا وجنبهم من الفواحش ما ظهر منها وما بطن. اللهم هب لهم ذرية طيبة صالحة بحق نبيك المختار وآله الأطهار وأصحابه الأخيار. اللهم هب لهم عيشة طيبة راضية مرضية بحق نبينا محمد صلى الله عليه وسلم وسائر الأنبياء والمرسلين. اللهم اجعل بينهم مودة دائمة ومحبة قائمة بحق نبيك المختار وآله الأطهار وأصحابه الأخيار. يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. لا إله إلا أنت برحمتك نستغيث. أصلح لنا شؤوننا كلها فلا تكلنا إلى أنفسنا طرفة عين يا رب العالمين. يا الله يا رحمن يا رحيم. கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, அன்பாளனே, அருளாளனே, எஜமானனே, யா அல்லாஹ், இங்கே நாங்கள் உன்னுடைய வீட்டில் இந்த மணமக்களை ஒன்று கூட்டி உலமாக்களை வைத்து அவர்களுக்கு நிக்காஹ் என்னும் ஒப்பந்தம், நீ விரும்பக்கூடிய ஒப்பந்தத்தை செய்து கொடுத்திருக்கிறோம் யா அல்லாஹ். இதை எங்களிடமிருந்து நீ கபூலாக்கி இவர்களுக்கு சிறப்பான, செழிப்பான, சந்தோஷமான, பத்தினித்தனமான, பரிசுத்தமான வாழ்வை கொடுத்தருள் புரியா அல்லாஹ். இவர்களுடைய வாழ்வில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மஹப்பத்தையும் விட்டு கொடுக்கும் தன்மையையும் ஏற்படுத்தி கொடியா அல்லாஹ். சாலிஹான சந்தான பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுத்து மணமக்களுக்கு மத்தியிலும் மணமக்களுடைய குடும்பங்களுக்கு மத்தியிலும் அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பிரியத்தையும் விட்டு கொடுக்கும் தன்மையையும் ஏற்படுத்தி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மணமக்களை நீ உன்னிடம் கபூலான மணமக்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். இவர்களுக்கு உன் பொருத்தம் நிறைந்த வாழ்வை உன் ஹபீபான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பொருத்தம் நிறைந்த நல்வாழ்வை கொடுத்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நிகழ்வுக்காக வேண்டி யார் யாரெல்லாம் என்னென்ன முறையிலெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இரு உலகங்களிலும் நீ நிறைவான வாழ்வை செழிப்பாக்கி கொடியா அல்லாஹ்.
அவர்களுடைய மக்களிலும் மக்களுடைய மக்களிலும் நீ பரக்கச் செய்தருள் புரியா அல்லாஹ். குடும்பங்களில் நிம்மதி ஏற்படுத்தி கொடியா அல்லாஹ். மேலும் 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 அதிகம் அதிகம் இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்கும் நடத்தி கொடுப்பதற்கும் அதற்காக ஒத்துழைப்பு கொடுப்பதற்கும் உரிய தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தருள் புரியா அல்லாஹ், தந்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏழைகளுடைய வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவது உனக்கு பிரியமானது யா அல்லாஹ். இரண்டு பேர்கள் நட்பு கொள்வதிலேயே உனக்கு பிரியமான நட்பு கொள்ளக்கூடியவர்கள் கணவன் மனைவி என்பவர்கள் தான் யா அல்லாஹ். எனவே இவர்களுடைய இந்த திருமணத்தை கபூலாக்கி இவர்களிடத்தில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அவைகளையெல்லாம் மாற்றி கொடுத்து நிறைவான வாழ்வை, சங்கையான வாழ்வை, சிறப்பான வாழ்வை, அருள் நிறைந்த வாழ்வை நீ கொடுத்தருள் புரியா அல்லாஹ். இவர்களுடைய வாழ்வு பரிசுத்தம் நிறைந்த வாழ்வாக்கி கொடுத்தருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, மக்ரிபு நேரம் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் உன்னிடத்தில் துஆக்கள் கபூலாக்கப்படும் யா அல்லாஹ். நாங்கள் பாவிகளாக இருக்கலாம் யா அல்லாஹ். இந்த நேரத்தில் எத்தனையோ இறைநேசர்கள் உன்னிடத்தில் கையேந்தி நிற்பார்களே, அந்த இறைநேசர்களுடைய பொருட்டால் இவர்களுடைய வாழ்வை சந்தோஷமாக்கி கொடியா அல்லாஹ், பரிசுத்தமாக்கி கொடுத்தருள் புரியா அல்லாஹ். குடும்பங்களுக்கு மத்தியில் ஐக்கியத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடியா அல்லாஹ். இன்று பிடிக்கிற கரங்கள் நாளை சொர்க்கத்திலும் ஒன்றாக பிடித்து இவர்கள் கணவன் மனைவிகளாக சொர்க்கம் செல்லும் நல்ல தம்பதிகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். சொர்க்கம் செல்லும் நல்ல தம்பதிகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். இவர்களுடைய வாழ்வில் பரிசுத்த தன்மையை ஏற்படுத்தி கொடியா அல்லாஹ். இஃபத் என்னும் பத்தினித்தனத்தை கொடுத்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இதுபோல் எத்தனையோ ஏழை குமர்களும் ஆண் பெண் குமர்கள் திருமணம் முடிக்க முடியாமல் உலகெங்கிலும் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய வாழ்வுகளிலெல்லாம் நீ வசந்தத்தை கொடுத்தருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய ஆண் மக்களுக்கும் பெண் மக்களுக்கும் நாங்கள் திருமணத்தை முடிவு செய்து திருமணம் நடத்த காத்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், திருமணம் நடத்த முடியாமல் கண்ணீரும் கம்பலையுமாக கண்ணீர் வடிக்கிற குடும்பங்களுக்கு நீ ஆறுதல் கொடுத்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், தங்கத்தினுடைய விலையேற்றம் ஏறிக்கொண்டே இருக்கிற சூழ்நிலையில் ஏழைகளுடைய இதயங்கள் படபடத்து துடிதுடிக்கிறது யா அல்லாஹ். விலையேற்றத்தை நீ குறைத்து கொடு யா அல்லாஹ்.
விலையேற்றத்தை நீ குறைத்து கொடியா அல்லாஹ். இவர்களுக்கு கிடைத்திருக்கிற குறைவான அந்த ஆபரணமாக இருந்தாலும் அதில் நீ பரக்கத்தை ஏற்படுத்தி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், திருமணம் நடக்க முடிவு செய்யப்பட்ட தம்பதிகளுடைய திருமணங்களை சிறப்பாக நடத்தி வையா அல்லாஹ். சங்கையாக நடத்தி வையா அல்லாஹ். சந்தோஷமாக நடத்தி வையா அல்லாஹ். திருமணம் நடத்தியும் பிரிந்து வாழுகிற கணவன் மனைவிகளை சேர்த்து வையா அல்லாஹ். அவர்களுக்கிடையில் சந்தேக எண்ணங்கள் இருந்தால் அவைகளை மாற்றி கொடுத்தருள் புரியா அல்லாஹ். திருமணம் முடித்த இதில் 500 திருமணங்களை நடத்தும் பாக்கியத்தை இந்த சமூகத்திற்கு நீ கொடுத்தாயே, அதற்கு எல்லா புகழும் உனக்கே யா அல்லாஹ், உனக்கே யா அல்லாஹ். எங்களிடத்தில் எந்த முயற்சியும் இல்லை யா அல்லாஹ். எந்த நல்ல செயல்கள் நடந்தாலும் அதற்கு நீதான் பொறுப்பு யா அல்லாஹ். பாவங்களை விட்டு விலகுவதும் நல்லமல்கள் செய்வதும் உன் கருணையை கொண்டல்லாமல் நடக்காது யா அல்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, இந்த நிகழ்வை நீ கபூலாக்கி இது போன்ற சமூக சேவையான நிகழ்வுகளை கியாமத்து நாள் வரையிலும் நடைபெறுவதற்குரிய தௌஃபீக்கை இந்த ஜமாத்திற்கும் உலகிலுள்ள பல பாகங்களில் வாழும் ஜமாத்தினர்களுக்கும் நீ நசீபாக்கி கொடியா அல்லாஹ். எங்கள் சகோதரர்களும் உன்னுடைய அடிமைகளும் உன்னுடைய ஹபீபான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உம்மத்துகள் பலஸ்தீனில் கிடந்து கண்ணீர் வடிக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் என்ன தவறுகள் செய்திருந்தாலும் உலகத்தில் லட்சக்கணக்கான கரங்கள் உன் முன்னால் நீட்டப்பட்ட போதிலும் யா அல்லாஹு யா அல்லாஹ், மீண்டும் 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 கவலையான செய்திகள் எங்கள் இதயங்களை துளைக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், பலஸ்தீனில் கஸ்ஸா பகுதியில் நீ நிம்மதியை கொடு யா அல்லாஹ். நிரந்தரமான நிம்மதியை ஏற்படுத்தி கொடு யா அல்லாஹ். நிம்மதியை குலைக்க நினைப்பவர்களுடைய ஆயுதங்களை நீ நிர்மூலமாக்கியா அல்லாஹ். ஆயுதங்களை செயலிழக்கச் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிம்மதியை குலைத்து சுகம் காணபவர்களுடைய சுகங்களை இல்லாமலாக்கி அவர்களை சீர்திருத்தம் செய்யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, அன்பாளனே, அருளாளனே, கடும் கொடும் நோய்களை விட்டும் கெட்ட மரணங்களை விட்டும் எங்கள் அனைவர்களையும் நீ பாதுகாத்த அருள் புரியா அல்லாஹ்.
ஈமான் விலை பேசப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் எங்கள் ஈமான்களை ஸ்திரமாக்கித்தாயா அல்லாஹ். கடைசி வக்து வரையிலும் நின்று ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கித்தாயா அல்லாஹ். இந்த தம்பதிகளும் தொழுபவர்களாக, நோன்பு நோற்பவர்களாக, தான தர்மங்கள் செய்பவர்களாக, ஹஜ்ஜு உம்ராக்கள் நிறைவேற்றும் பாக்கியம் பெற்றவர்களாக, உன் திருப்பொருத்தம் பெற்றவர்களாக, உன்னுடைய ஹபீபான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பொருத்தம் பெற்றவர்களாக நீ ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா ஹய்யு யா கய்யூம் யா தல் ஜலாலி வல் இக்ராம். اللهم لا تردن أيدينا خائبين ولا خاسرين بكرمك وجودك ولطفك وإحسانك يا ذا الجلال والإكرام. கிருபையுள்ளவனே, எங்களுடைய கரங்களை வெற்றுக்கரமாக அனுப்புவதில் நீ வெட்கப்படுபவன் யா அல்லாஹ். நாங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்து விட்டோம். இனி நீதான் இதயங்களை சேர்க்க வேண்டும் யா அல்லாஹ். இதயங்களை சேர்த்து அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பரிசுத்தத்தையும் கொடுத்து புனிதமான வாழ்வை கொடுத்தருள் புரியா அல்லாஹ். ربنا اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. بارك الله لهم وبارك عليهم وجمع بينهم بالخير والفضل بكرمك وجودك ولطفك وإحسانك يا أكرم الأكرمين يا أجود الأجودين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد الله عليه وسلم. صلى الله على محمد.